ஏப்ரல் 14 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
ஜெய் கமண்டலக்காளி. நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த மந்திரக்கட்டை விட்டு உன்னால வெளியே வர முடியாது. இன்னையிலிருந்து 6 நாள் நீ இந்த மந்திரக்கட்டுக்குள்ளதான் இருந்தாகணும்.
நான் சொல்றத கேட்டுட்டு போ. நல்ல சக்திக்கும் கெட்ட சக்திக்கும் இடையில நடக்கிற யுத்தத்துல இப்ப வரைக்கும் நல்ல சக்தி மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு. என்ன முடக்கிட்டா நீ நினைச்சதை நடத்திடலாம்னு நினைக்கிற. எத்தனை கை ஒண்ணு சேர்ந்து மறைச்சாலும் ஒளி கொடுக்கிற சூரிய வெளிச்சத்தை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த மாசாணி அம்மாவோட அருளால அந்த அம்மனோட கயிறு கண்டிப்பா எனக்கு கிடைக்கும். எப்படியோ என் துர்கா என்னை தேடி வந்தே தீருவா. அந்த மாசாணி அம்மாவோட கயிறை என்னோட கையில வந்து கட்டுவா. அந்த அதிசயத்தை நான் கும்பிடுற மாசாணி அம்மா கண்டிப்பா நடத்தி வைப்பா.
என் அனுபவத்துல உன்ன மாதிரி எத்தனை சக்திகளை மண்டி போட வச்சு என் கமண்டலக்காளிக்கு காணிக்கையா கொடுத்திருப்ப. அந்த மாசாணியம்மன் கயிறு என் கைக்கு வரும்னு வாய்ஸ் அவளாலெல்லாம் விட்டியே, இப்ப பாத்திய உன் நிலைமைய? உன்னை காப்பாத்துறதுக்கு அந்த மாசாணியம்மனும் வரல, மாரியம்மனும் வரல. ஏய், ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்க. இந்த காலனுக்கு பஞ்சபூதங்களும் கை கட்டி நின்னு வேலை செய்யும். உன்னோட தலையெழுத்தை எழுதுறது அந்த பிரம்மாவா இருக்கலாம், ஆனா அதே தலையெழுத்த மாத்தி எழுத போறது காலம்தான், காலம்தான், இந்த காலம்தான்.
ஒரு முறை யோசிச்சா அதுக்கு பேரு சிந்தனை. பல முறை மாறி மாறி யோசிச்சா அதுக்கு பேரு குழப்பம். எங்க தோத்துடுவோமோங்கிற பயத்துல நீ இப்போ குழப்பத்துல இருக்க. என்ன நடந்தாலும் என்னோட மாசாணி அம்மா என்னை காப்பாத்துவாங்கிற எண்ணத்துல நான் இருக்கேன்.
மந்திர கட்டுக்குள்ள இருந்தும் உன் திமிரு கொஞ்சம் கூட குறையல.
நேர்மையா இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே திமிரு குறையாது.
நீ எந்த நம்பிக்கையில இப்படி பேசுற?
என்னோட துர்கா கண்டிப்பா என்னை தேடி வந்து மாசாணி அம்மாவோட கயிறை என் கையில கட்டு வாங்குற நம்பிக்கையில தான் பேசிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? அப்ப அந்த நம்பிக்கையை உடைக்கிறது தான் என் முதல் வேலையே.